ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட ஒரு கேள்வி நம்முடைய இருதயத்தில் இருக்கிறதை ஆவியானவர் காண்பிக்கிறார். என்ன கேள்வினா, எனக்கு ஏன் இப்படி நடக்கு அப்படிங்கிறதான ஒரு கேள்வியோடு கூட நீங்கள் இருக்கிறீங்க. இதுதானே உங்களுடைய வாழ்க்கையில் பதில் இல்லாதபடி காணப்படுகிறது. ஏன் எனக்கு இப்படி நடக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் மற்ற இடத்துல கூட போய் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கு, என் பிள்ளைகளுக்கு மட்டும் ஏன் எனக்கு இப்படி நடக்குது, என் குடும்பத்திற்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது என்று சொல்லி நீங்கள் அப்படிப்பட்ட கேள்விகளை மற்றவிடத்திலும் கேட்கிறீர்கள், உங்களுக்குள்ளும் கேட்கிறீர்கள், பதில் இல்லாதபடிக்கு குழம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். யோசேப்புடைய சரித்திரத்தை சற்று சிந்தித்து பாருங்கள். யோசேப்புக்கு ஆண்டவர் சொப்பனத்தில் அவனுடைய வாழ்க்கையை குறித்து அழகாய் பேசுகிறார். என்ன பேசுகிறார்? சூரியனும் சந்திரனும் 11 நட்சத்திரங்களும் உன்னை வணங்கும். அப்படி என்றால் உன் பெற்றோர்கள், அது மாத்திரமல்ல உன் உடன் பிறந்த சகோதரர்கள் எல்லாரும் வணங்குவார்கள் என்று சொல்லி அந்த அளவுக்கு உன் மேலே வைத்த தேவ திட்டம் பெரியது என்று சொல்லி ஆண்டவர் சொப்பனத்தை கொடுத்து விட்டார். என்றைக்கு சொப்பனம் கண்டு தன் சகோதரனுக்கு பகிர்ந்து கொண்டானோ அன்னையிலிருந்து அவனுடைய வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் தீமையாகவே நடக்கிறதை போலவே அவனுக்கு இருந்தது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நினைப்போம், நமக்கு நடக்கிறதெல்லாம் தீமையாகவே நடக்குது, நன்மையான காரியம் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட நினைவோடு கூட காணப்படுவோம். இப்படிப்பட்ட நினைவோடு தான் நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற தீமையெல்லாம் அது தீமை அல்ல, கர்த்தர் வைத்ததான திட்டத்துக்கு நேராக தான் உங்களை வழிநடத்துகிறார் என்பதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். யோசேப்புடைய வாழ்க்கையில இப்படி தான் அவனுடைய வாழ்க்கையில குழியில தள்ளி போடுகிற அனுபவம். அது மாத்திரமல்ல, போத்திபாருடைய வீட்டில் என்ன செய்ய விற்கப்பட்ட ஒரு அனுபவம், ஒரு அடிமையாக்கப்பட்ட அனுபவம். ஆனால் அந்த போத்திபாருடைய வீட்டில் கூட இப்போ அவன் ஒரு அதிகாரியை போல அந்த வீட்டில் உள்ள எல்லாவற்றையும் அவன் கையில் ஒப்பு கொடுத்திருக்கும் பொழுது கொஞ்சம் சொப்பனத்தை நினச்சி பார்க்கிறான். எல்லாமே என்னை வணங்குவார்கள் என்று சொன்னார்களே, அது இப்பந்தான் நடந்திருக்கிறதை போல இருக்கிறது, துளிர் விட்டதை போல என்ன செய்கிறது இருக்கிறது என்று சொல்லி இப்போ சொப்பனம் அவனுக்கு நினைவு வந்து நினைத்து பார்த்திருப்பான். அது கொஞ்ச நேரத்திலேயே கொஞ்ச நாட்களிலேயே செய்யாத குற்றச்சாட்டு வந்து எல்லாமே அவனுடைய வாழ்க்கையில் ஃபெயிலியராக போயிட்டு, சில சமயத்தில் இது நமக்கு போதும்னு நம்ம நினச்சி இனிமே இந்த வேலையை நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு நினைப்போம். அந்த வேலையில் நிம்மதியாக இருந்து கொஞ்ச நாட்கள் வரைக்கும் இதுலையாவது இருப்போம்னு நினைப்போம். ஆனால் அதில் கூட தொடர முடியாது. காரணம் என்ன? உங்களை ஆண்டவர் வைத்திருக்கிற திட்டத்துக்கு நேராய் நடத்தும் பொழுது தேவையில்லாத குற்றச்சாட்டுகள் வரும், தேவையில்லாத காரியங்கள் மனிதர்கள் எழும்புவார்கள். அதில் இருந்து அவனை ஆண்டவர் சிறைச்சாலையில் கொண்டு போய் போடுகிறார். சிறைச்சாலையிலையும் எல்லாவற்றையும் அவன் கையில் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதில் கொஞ்சம் தான் இப்போ துளிர் விட்டிருக்கிறதை போல இருக்கிறது. இதிலிருந்து எப்படியாவது வெளியே வந்தால் போதும், வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருந்தான். எப்படியாவது வாய்ப்பு வரணும்னு சொல்லி அவன் சுயம்பாங்கி பான பாத்திரக்காரர்கள் இவர்களுக்கெல்லாம் சொப்பனத்தின் விளக்கங்களை கொடுத்து, நீங்கள் வெளியே போகும்போது என் காரியத்தை குறித்து ராஜாவுக்கு பார்வோனுக்கு அறிவியுங்கள் என்று எப்படியாவது இவர்கள் மூலமாய் வாய்ப்பு வந்துவிடும் என்று சொல்லி நினைத்து கொண்டிருந்தான். சில சமயத்தில் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற காரியத்தெல்லாம் யார் மூலமாவது நம்ம வெளியே வந்துடலாமா, நம்ம பிரச்சனையை இவங்கிட்ட சொன்னா, இவங்கிட்ட பகிர்ந்து கொண்டா ஏதாவது ஒரு காரியத்தை நமக்கு என்ன செய்வார்கள், ஆலோசனை கொடுப்பார்களா என்று சொல்லி வாய்ப்புகளை தேடுவோம். ஆனால் அந்த வாய்ப்புகள் கூட நமக்கு வாய்க்காமல் போய்விடும். யோசேப்புக்கு வாய்ப்பை தேடினா ஆனால் வாய்க்காமல் போய்விட்டது. ஆனால் கர்த்தர் அதினதின் காலத்தில் அவர் நேர்த்தியாய் என்ன செய்கிறவர், செய்கிற ஆண்டவர். திடீரென்று சொல்லி அவனுக்கென்று சொல்லி ராஜாவுடைய ஸ்தானத்திலிருந்து பார்வோனிடத்திலிருந்து ஒரு எமர்ஜென்சி கால் வந்தது. எமர்ஜென்சி கால்னா சீக்கிரம் அவனை கொண்டு வாங்க, அவன் எவ்வளவோ நாட்கள் எனக்கு என்னைக்கு நடக்கும், என்னைக்கு நடக்கும், இன்னைக்கு நடந்துடும், நாளைக்கு நடந்துடும், இந்த மாதத்தில் நடந்துடும், வாய்ப்புகளை தேடினா நடக்கவே இல்லை. ஆனால் இவனுடைய வாழ்க்கையில் ஒரு எமர்ஜென்சி கால் இருந்து சீக்கிரமாக இவனை கொண்டு வாருங்கள். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு எமர்ஜென்சி கால், எமர்ஜென்சி கால் என்ன தெரியுமா? சீக்கிரமாக வருகிறது. சீக்கிரமாக என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களை நோக்கி ஒரு அழைப்பு வருகிறது. இன்னைக்கு ஆண்டவர் வருகிறது. சகோதரனே சகோதரியே, இதுவரைக்கும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு, வேதனைகளுக்கு, நடக்காததற்கு, அவச்சொல்லுக்கு உனக்கு ஒரு எமர்ஜென்சி கால் இன்று வருகிறது என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த எமர்ஜென்சி கால் வரும்போது தடுக்கவே முடியாது, மறுக்கவும் முடியாது, தடை பண்ணவும் முடியாது. கர்த்தர் அதற்காக அவனுக்குன்னு ஒரு எமர்ஜென்சி கால் வைத்தது போல இன்றைக்கு உங்களுக்காக ஆண்டவர் வைக்கிறார். அதுதான் அவனுக்கு உயர்வை கொண்டு வந்தது. அதுதான் எகிப்து தேசத்திலே அதிகாரியாக அவன் அனுமதி இல்லாமல் கையையாவது காலையாவது ஆட்டக்கூடாது என்கிற நிலைமையில் கர்த்தர் அவனை பார்வோனுக்கு அடுத்த இடத்தில் பார்வோனுக்கு தேவனாக வைத்து தேவன் யோசேப்பை அழகு பார்த்தார். அதுதான் யோசேப்பு சொல்கிறார். என்ன சொல்லுகிறார்? ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில், நீங்களோ தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடி வெகு ஜனங்கள் உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்? தீமையை நன்மையாய் முடிய பண்ணுகிறவர். உங்களுடைய வாழ்க்கையில் இது ஏன் நடந்து இருக்கிறது என்றால், உங்கள் மூலமாய் தேவன் மகிமைப்படுவதற்கு, உங்கள் மூலமாய் ஆண்டவர் அற்புதங்களை உங்கள் மூலமாய் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவதற்கு. இதை தான் யோசேப்புக்கு செய்தார். அவனுக்கு ஒரு எமர்ஜென்சி கால் வைத்தது போல இன்றைக்கு உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி கால் கடந்து வருகிறது. ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகள் அப்படியே ஆசீர்வதிக்கப்படட்டும், வாழ்ந்திருக்கட்டும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.